வந்துச்சு வந்துச்சுல்ல வரக்கூடிய முக்கியமான வசனங்கள் இதிலிருந்து இன்றைக்கு ஒரு செய்தியை பார்க்க போகிறோம் ஆயத்தில் குறிச்சி தான் அந்த செய்தி நம் எல்லோருக்கும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் மனதமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம் ஆயத்தில் குறிச்சி ரொம்பவுமே பாக்கியமான சொல்ல போனால் ஒரு வசனம் அது பெருமானா செல்லி செல்லம் இதனுடைய பலனை பற்றி நிறைய சொன்னார்கள் ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன் அதற்கடுத்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் சொல்வேன் கடைசியில் நான் மறந்துட்டால் நீங்கள் என்னை கேட்கணும் ஆயத்துக்குள் சின் ரகசியம் என்ன என்று இதுதான் டாஸ்க்கு நீங்கள் எந்தளவுக்கு கவனிக்கீங்கன்றத அன்பு சகோதரர்களே பெருமானா செல்லவதாக செல்ல சொல்ல மன்னவர்கள் ரமவானிய ஜக்காத்தையெல்லாம் ஒன்றா சேர்ப்பாங்க கலெக்ட் பண்ணுவாங்க மொத்தமாக கலெக்ட் பண்ணி அது வந்த பின்னாடி தேவைப்படுறவங்க அதற்கு தகுதியானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அதை மொத்தமாக கொண்டு போய் சேர்ப்பார்கள் இதுதான் ஆண்டாண்டு காலமாக ஜக்காத்து கொடுக்கப்பட்டு வந்த முறை ஆனால் துரதிர்ஷ்டம் நம்ம சமுதாயம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து பின்வாங்கிடுச்சு தனித்தனியாக எனக்கு ஜக்காத்து கடமையா நான் தனியாக கொடுத்துக்கிறேன் உங்களுக்கு ஜக்காத்து கடமையா நீங்கள் தனியாக கொடுத்துருக்கீங்க அப்படி கிடையாது ஜக்காத்துன்றது கூட்டு அமல் கூட்டாகத்தான் நிறைவேற்ற வேண்டும் அதுதான் சிறப்பு தனியாக கொடுத்தா செல்லுமா செல்லாதான்னு கேட்டிங்கன்னா செல்லும்னு சொல்லுவேன் அதில் தப்பேதும் இல்லை ஆனால் ஜக்காத்தை கூட்டாகத்தான் கொடுக்க வேண்டும் பாருங்கள் ஹஜ்ஜி கூட்டாக தானே செய்கிறோம் அமல் நோன்பு கூட்டாக தானே செய்கிறோம் தொழுகை கூட்டாக செய்தால் தான் நன்மை அதிகம் இருபத்தேழு மடங்கு நன்மை தனியாக தொழுதானும் கூடும் ஆனால் பள்ளிவாசலில் வந்து ஜமாத்தால் சொல்கிறீங்கன்னா இருபத்தேழு மடங்கு நன்மை கிடைக்கும் அதே மாதிரி தான் ஜக்காத்து என்பதும் கூட்டாக செய்வது தான் சிறப்பு ரசூல் சல்லல்லா அலி ஜக்காத்தினுடைய பொருளை எல்லாம் கலெக்ட் பண்ணி மஸ்ஜி நபர் வச்சுருந்தாங்க ராத்திரி நேரம் நாலு நபர்கள் வந்து போகக்கூடிய இடம் என்பதனாலே ஒருவருக்கு பொறுப்பு போட்டு இங்கே கவனிச்சுக்கணும் நான் அந்த பொறுப்பு நியமிக்கப்பட்டவர் செய்தனா அபு ஹுரைராஜிகள் தான் ரொம்ப பிரபலமான சாவி இவங்க இவங்க பார்த்துட்டு இருக்காங்க யாருடைய ஏன்னா மாலுடைய பொருளாச்சேன் பொது சொத்து யாரும் கை வைத்து விடக்கூடாது எல்லாருமே நாளைக்கு அல்லாக்கா பதில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு போயிடும் எனவே தான் எதிலே கவனமாக இருக்கிறோமோ இல்லையோ பொது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் தொலைந்த பொருள் ஒரு ரூபாயாக இருந்தாலும் எல்லாருமே குற்றவாளி நாம் எல்லாரும் அல்லாவிடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும் எனவே தான் அந்த பொறுப்பை உணர்ந்து நம்மிலே இன்னைக்கும் பலர் அதை மிகுந்த இறுக்கமாக அதை பின்பற்றுவதை பார்க்கிறோம் இல்லையா தள்ளல் ஆணையத்தில் அபுகுரையில் அறியலாம் நியமிச்சிருந்தாங்க அபுஹரையில் அதிகல்தான் வண்ணுவர்கள் ராத்திரி எல்லாம் கண் விழித்து அதை பாதுகாத்துருக்காங்க திடீர்னு ராத்திரி ஒருத்தன் வந்து மூட்டையில் அந்த சாக்கு பையில அந்த பொருளை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டுருக்குறான் பிடிச்சிட்டாங்க போய் யார் நீ எங்கேருந்து வந்தேன் அவன் சொன்னா நான் ரொம்ப ஏழை கஷ்டப்படுறேன் குடும்பத்தில் சாப்பாடு இல்லை கஞ்சி இல்லை கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போனால் என் புள்ள குட்டி எல்லாத்துக்கும் நான் கொடுத்து கொஞ்சம் பசி ஆசுவன் விட முடியாது நாளைக்கு காலையில் உன்னையும் பிடிச்சி முகமது கிட்ட கொண்டு போய் நிபா நிப்பாட்டாமல் நான் விட மாட்டேன் வந்தவன் அந்த சொன்ன அந்த மனிதன் மன்னிச்சுருங்க நாளைக்கு நான் வரமாட்டேன் நான் புள்ளை குட்டிக்காரன் விட்டுருங்கன்னு சொல்லி தப்பிச்சு போயிட்டான் இறக்கத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டான் மறுநாள் ரசூருல்லா இல்லாஸ்லம் காலைல அதற்கு அபூஹா சந்தித்தார்கள் சந்திக்கும் பொழுது ரசூருல்லா உங்களுக்கு செய்தியே தெரியாது ஆனால் கேட்டாங்க நபி நைட்டு வந்தானே என்றால் என்ன சொன்னான்னு கேட்டாங்க அதற்கு அபூஹா ஆச்சரியமாக பார்க்காங்க யார் ரசூருல்லா வந்தது எனக்கும் அவனுக்கும் தான் தெரியும் உங்களுக்கு அல்லாஹ் சொன்னான் என்ன சொன்னான் இந்த மாதிரி உள்ள குட்டி காலம் சொன்னான் தெரிஞ்சுக்கிட்டே சொன்னாங்க போங்க இன்றைக்கும் வருவாங்க அப்படின்னாங்க அவங்க போனாங்க அதே மாதிரி ராத்திரி மறுபடியும் வந்தான் மறுபடியும் குடிச்சாங்க உடவே மாட்டேன் நபி சொல்லிட்டாங்க முன்னாடியே இல்லை மறுபடியும் நான் புள்ள குட்டிக்காரன் பசி பல நேரங்களிலே பசியும் பட்டினியும் வறுமையும் தான் மனிதனை தவறின் பக்கம் தள்ளுகிறது இல்லையா காதல் பக்ரு ஐய கூன குஃப்ரா பெருமானாக சொல்லதாக சொன்னாங்க ஏழ்மை இருக்கிறதே ஒரு மனிதனை இறை நிராகரித்தில கூட தள்ளிவிடுது எனவே தான் ரொம்ப ஏழ்மை ஆபத்தானது அந்த மாதிரியான நிலையில் இருக்கக்கூடியவங்களை ரொம்ப கவனிக்கணும் அவங்களுக்கான உதவி ஒத்தாசைகளை கூடுதலாக செய்ய வேண்டும் அப்போ அவன் சொன்னான் நான் புள்ள குட்டிக்காரன் இன்னைக்கு இப்போ விட்டுருங்க நான் நாளைக்கு வரவே மாட்டேன்னு சொன்னான் அதே மாதிரி இறக்கப்பட்டு விட்டாங்க மறுபடியும் காலில் கேட்டாங்க வந்தானா நேற்று மேபடியா ஆமாம் வந்தான் என்ன சொன்னான் வரவே மாட்டேன்னு சொன்னான் இன்றைக்கும் வருவான் போயிட்டு வாங்கன்னாங்க மூணாவது நாளும் வந்தான் இப்பொழுது பிடித்த அபகுகளை அதிகல்லான் நகோ விடவே மாட்டேன் என்ன சொன்னாலும் என்று சொல்ல நேரத்திலே வந்தவர் சொன்னால் நான் உனக்கு ஒன்று சொல்லி தரட்டுமா நான் அதை சொன்னால் உனக்கு ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும் என்னவெல்லாம் கிடைக்கும் பலன் நீ அதை படித்தால் நான் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை நீ படித்தால் அல்லாவின் புறத்திலிருந்து உனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் ஒன்று ரெண்டாவது உன் பக்கத்தில் செய்தான் வரவே முடியாது ரெண்டு இது ரெண்டும் அந்த பவர்ஃபுல்லான வார்த்தையில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு நீ ராத்திரி தூங்கும் பொழுது ஆயுத்தல் ஓதிட்டு படு ராத்திரியானா அதை ஓதிக்கோ இறைவன் இந்த ரெண்டு பாதுகாப்பையும் தருவான் தன்னிடத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு செய்தானின் பக்கமே உன் பக்கம் வர முடியாத அளவிற்கு உண்டான பாதுகாப்பு சொல்லிவிட்டு தப்பிச்சு போயிட்டான் மறுநாள் காலில் அபூகாதி இல்லாத ரசூல்லா கேட்டாங்க வந்தானா நாள் மூணாவது நாள் வந்தான் என்ன சொன்னான் அதே பசிப்பட்டினி புலம்புனான் வேற என்ன சொன்னான் எனக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தான் ஆயுத்தில் குளிர்ச்சி ஓதனா அல்லாவுடைய பாதுகாப்பு கிடைக்குமாமா அதே மாதிரி செய்தான் பக்கத்தில் நிரங்கவே மாட்டானாமா அதற்கு ரசூல்லா சொன்னாங்க அவன் சொன்னது உண்மைதான் ஆனால் சொன்ன பெயருக்கான ரொம்ப பெரிய பொய்யன் அவன் சொன்ன செய்தி உண்மை ஆனா அவன் சொன்னது உண்மை தான் அவன் சொன்னது உண்மை ஆனால் சொன்னவன் பெரும் பொய்யன் என்று சொல்லிவிட்டு பெருமானா சொன்னார்கள் வந்தவன் யார் தெரியுமா தாகஷ் ஷைத்தான் அவன் தான் ஷைத்தான் என்றார்கள் பெருமானா சொல்லலா இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃபிலே பதிவாக இருக்கிறது எனவே ஒவ்வொரு நாளும் இரவிலே நாம் ஆயத்தூள் குறிச்சியை ஓதிக்கொள்ள வேண்டும் ஒன்று ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகையை முடித்ததற்கு பிறகு பரவான ஐந்து நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு நீங்கள் விக்கிரி செய்கிறீங்களோ செய்யலையோ நீங்கள் தஸ்வி ஓதுறீங்களோ ஓதலையோ சலவார்த்தை சொல்கிறீங்களோ சொல்லலையோ இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் இனிமேல் இன்ஷால்ல செய்யலாமா ஒவ்வொரு நாளும் பரவான தொழுகைக்கு பிறகு ஆயத்தல் குறிச்சி ஒரு தடவை ஓதிவிட வேண்டும் வேகமாக இமாம் துவா ஓதுனதுக்கு பிறகோ அல்லது ஓதியதற்கு முன்போ எப்படியோ நீங்கள் ஆயத்தில் குறிச்சி ஓதணும் ஓதுனா என்ன கிடைக்கும் நசாஹி ஷரீஃப்லேயே ஒரு அதி வந்திருக்கிறது பெருமானா சல்லல்லா ஒளிவு செல்லம் சொன்னாங்க அபு உமா ரீல்லாஹர் அறிவிக்கிறாங்க من قرأ آية الكرسي دبر كل صلاه مكتوبه لم يمنعه من دخول الجنه الا ان يموت யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் பரலான தொழுகைக்கு பிறகு ஆயதுல் குறிசியை ஓதி வருகிறாரோ அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலே மௌத் ஒன்று மட்டுமே தான் இருக்கிறது மரணம் என்பது ஏற்பட்டு போனால் மரணம் தான் தடையா இருக்குது அவர் சொர்க்கத்துக்கு போறதுக்கு அப்ப மரணம் எப்போ வந்துச்சோ அந்த மரணம் என்ற தடை அகன்று போயிடும் நேராக டைரெக்டாக சொர்க்கத்துக்கு போயிடுவார் என்றார்கள் பெருமானா சொல்லலாக சொல்லலாம் இப்போ தினசரி இரவு ஓதினால் பாதுகாப்பு தினசரி ஆயத்தொற்குசியை பரலான தொழுகைக்கு பிறகு மரணம் செய்து ஓதி வந்தால் நிச்சயம் நாம் நம்பலாம் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்று ஆனால் இதை ஓதுறது கொஞ்சம் சிரமம் ஏன்னா பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ ட கண்டினியூவாக பண்ண மாட்டோம் பொதுவாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலவி நமது எல்லாருக்கும் இல்லை ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில நபர்கள் மாஷா தான் அவர்கள் கண்டினியூவாக செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும் ஆனால் சிலர் அதை இழுத்து பிடித்து கொண்டு வருவது ரொம்ப பெரிய சிரமமானது ஏன்னா ரசூல் சல்லாசுன்னு சொன்னாங்க சின்ன அமலாக இருந்தாலும் கண்டினியூவாக செய்கிறது இருக்கிற அது ரொம்ப பெரிய பலன்தான் இதை யார் தொடர்ச்சியாக பின்பற்றுகிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருவான் இது ரெண்டு ஆயுத்துள் குறிச்சியை பற்றி ரெண்டு செய்தி அடுத்து ஆயத்தூள் குறிசிக்குள்ளே என்ன இருக்கிறது இவ்வளவு பெரிய சிறப்பான விஷயத்தை தருவதற்கு என்ன இருக்கிறது என்றால் ரொம்ப முக்கியமான ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை ரெண்டு இருக்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம் துவா செஞ்சால் என் துவா கபூல் ஆயிடணும் ஏல்லாம் நான் படிச்சுட்டேன் ரப்பே நல்லா படிக்க வேண்டிய விஷயங்களை படிச்சுட்டேன் எனக்கான வேலை வாய்ப்பை நான் தேடிட்டு இருக்கேன் நான் இந்த நிலையில் போய் உட்காரணும்னு ஆசைப்பட்றேன் எனவே அந்த வேலை வாய்ப்பை கொடுன்னு நம்ம துவா செய்கிறோம் யாரெல்லாம் புள்ளையை பெற்றேன் வளர்த்தேன் அது நல்லபடியாக ஒழுக்கமாக கற்பித்து வச்சுருக்கேன் நல்ல வரன் வந்து சேரணும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும் வந்து சேரக்கூடிய பொண்ணும் நல்லா இருக்கணும் யாரெல்லாம் அப்படியான வரணத்தை கொண்டு வந்து சேரு யாரெல்லாம் என் உழைப்பை போட்டிருக்கிறேன் என்னுடைய வருமானத்தை ஈட்டுவதற்காக வேண்டி முதலையும் போட்டிருக்கிறேன் நீ லாபத்தை தருவது நீனாக இருக்கிறாய் யா எல்லாம் என்னுடைய வியாபாரத்தில் லாபத்தை கொடு யா யாரெல்லாம் குடும்பத்தை வைத்திருக்கிறேன் அந்த குடும்பம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுறேன் கஷ்டமும் நெருக்கடியும் துன்பமும் குடும்பத்தில் வரக்கூடாதுன்னு ஆசைப்பட்றேன் யா இல்லா வராமல் பாதுகாக்கவில்லை இறைவான் நான் கை நீட்டி சில இடத்திலே கடனை வாங்கிவிட்டேன் அந்த கடனை அடைக்க வேண்டும் கடனை அடைக்காமல் நான் மரணித்து விட்டால் என்னை நீ பிடித்துக் கொள்வாயே உன்னிடத்தில் எந்த மூஞ்சை கொண்டு வைத்துக்கொண்டு நிற்பது உன்னிடத்தில் என்ற பயத்தோடு கடனை அடைக்க எனக்கு வழியை கொள்வதே என்று துவா செய்கிறோம் இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் கோரிக்கைகளோடு ஒவ்வொரு நாளும் துவா செய்து கொண்டிருக்கிறோம் நோயோடும் நொம்பலத்தோடும் வாழ்கிறேன் இறைவா எனக்கு இந்த நோயை நிறைவேற்றி கொடு இதை நீக்கி கொடு என்று கேட்கிறோம் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையும் நமக்கு இருக்கிறது யாருக்காவது ஆசை இல்லாமல் இருக்கா நம்ம கேட்குறது எல்லாம் கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கணும் ஆசை இருக்கா இல்லையா அதன் ரகசியம்தான் இதுக்குள்ளே ரெண்டு வார்த்தை இருக்கிறது என்ன வார்த்தை அது அல் ஐயுல் இந்த ரெண்டு தான் அந்த வார்த்தை இந்த ரெண்டு வார்த்தையும் இந்த ஆயத்தூர் குறிசியில் அல்ல வச்சதுனால தான் ஆயத்திற்குறிசியே பலமிக்கதாக மாறிப்போம் சாதாரண வார்த்தைகள் அல்ல இந்த ரெண்டும் இந்த ரெண்டு வார்த்தையும் சாதாரண வார்த்தை இல்லை ஃபாத்திமா நான் ஃபாத்திமா ரதியுள்ளாகு தாலாநா ரசூல்லாவுடைய மகளா அன்பு மகளா ரசூலுல்லா இல்லாத ஒரு நாள் வர்றாங்க நசாயி சரீஃபில் இந்த ஹதிஸ் வந்திருக்கிறது பெருமானாரிடத்திலிருந்து அந்த ஹதீஸை அறிவிக்கிறது செய்யணும் அனசு வாடிக்கிற ரதிகள் தானும் ஃபாத்திமா அம்மாட்ட வந்து கேட்டாங்க ஃபாத்திமா நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லி தருவேன் நீ காலையிலையும் மாலையிலையும் இந்த துவாவை கட்டாயமாக ஓதணும் காலையானாலும் ஓத வேண்டும் மாலையிலும் ஓத வேண்டும் இதனால் என்ன கிடைக்கும் தெரியுமா மிகப்பெரிய பலன் உனக்கு கிடைக்கும் நீ இதை ஓதாமல் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு தூரம் வலியுறுத்தி அதில் பார்த்தீங்கமாவுக்கு ரசூல் சல்லாசும் துவா செத்து கொடுத்தாங்க என்ன துவா அது அல்லாஹும் நித்திய ஜீவனே நிலைத்திருக்கக்கூடியவனே மரணமே என்ற ஒன்று உனக்கு கிடையவே கிடையாது எல்லாத்துக்கும் மரணம் உண்டு அல்லாவிற்கு மரணம் உண்டா கிடையாது கையும் எப்பொழுதுமே இருப்பான் எல்லா காலத்திலும் இருப்பான் எனவே நித்திய ஜீவனாக நிலைத்திருக்கக்கூடிய இறைவாக்க அஸ்தீஸ் உன் அருளை கொண்டு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன் உன் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அத்மிஷன் நீ ஷ என் காரியம் அனைத்தையும் நீ வேசாக்கி விடு என் காரியம் அனைத்தையும் நீ சரி செய்து விடு ஒல தகிம் நீ இல நஸ்தி பத்த கண் இமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை என் மீதே நீ சுமத்தி விடாது கண் இமைக்கும் நேரம் மைக்ரோ செகண்ட் இந்த கண் இமைக்கிறதுக்கு அவன் ஆகுது அந்த நிமிட பொழுது அந்த கணப்பொழுது கூட என் காரியத்தை என் மீது நீ சுமைத்து விடாது அவனை நான் என்ன மறக்கோம் நான் விளக்க சொல்றேன் அந்த கண் இமைக்கும் நேரம் இந்த உடலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மூச்சு அதை நீந்தான் கண்ட்ரோல் பண்ணணும் நல்லா சொல்லிட்டான்னு வச்சுக்கலாம் என்ன ஆகும் கதை ரத்தம் மேலும் கீழும் போய்கொண்டே இருக்கிறது ரத்தம் ஓடிக்கொண்டே இருப்பதனாலே இயங்கிக் கொண்டே இருக்கிறோம் அந்த இரத்த ஓட்டத்துக்கு நீ தான் பொறுப்பு பார்த்துக்கோ என்று நம்மிடத்திலே அந்த பொறுப்பை சாட்டிவிட்டால் என்ன ஆகும் கதை ஒன்றுமே நடக்க எல்லா இயக்கமும் யாருடைய கண்ட்ரோலில் இருக்கு அல்லாவுடைய கண்ட்ரோலில் இருக்கு கண்ணிமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தையும் ஏமீதே சாட்டிடாத நீந்தான் எனக்கு பொறுப்பு என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவை தினசரி காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டும் என்று அதில் பார்த்திமாரதியாவுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க இந்த துவா ஏன் இவ்வளோ பெரிய மகத்துவமான துவாவாக மாறியது என்றால் இதிலே பெருமானார் சேர்த்த வார்த்தை அல்லாஹும் கையுமே கையுமே அல்லாவே என்று சொல்லி அழைத்து துவங்கக்கூடிய துவா என்பதனாலே இது மகத்துவமான துவா இதை ஓதுவதனாலே எல்லா விஷயங்களும் சரியாகிறது உலகம் மற்றும் ஆகிற சார்ந்த அனைத்தையும் உள்ளடக்கிய ரொம்ப அற்புதமான துவா சொல்ல அத் என் காரியங்கள் அனைத்தையும் லேசாக்கிவிடு என்று கேட்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்முடைய வீடு நம்முடைய குடும்பம் நம்முடைய அண்டை வீடு நம்முடைய நண்பர்கள் நாம் செய்யக்கூடிய வேலைகள் நாம் செய்யக்கூடிய அமால்கள் நல்ல அமல்கள் அதே போன்று நம்முடைய கல்வி நம்முடைய உயர்வு நம்முடைய உள்ளம் நம்முடைய மனைவி நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வியாபாரம் எல்லாம் இதில் அடக்கம் எல்லாத்தையும் எனக்கு சரி செஞ்சு கொடு நீ சரி செஞ்சாதான் அது எல்லாம் சரி செஞ்ச மாதிரி இருக்கும் வேற யாரு கை வச்சாலும் அப்படி சரி செய்ய முடியாது எனவே அப்படி சரி செஞ்சு கொடு என்று பெருமானா சொல்லலாடிய செல்லம் செய்யறதனா பாத்திமா ரவியல்வாவுதலானவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் எனவே அப்படி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தையை தாங்கி இருக்கிறது இந்த துவா எனவேதான் பெருமானா சொல்லி சொன்னாங்க இஸ்முல் ஆலம் என்று ஒன்று இருக்கிறது இஸ்முல் ஆலம் என்றால் என்ன அல்லாவுடைய மகத்துவமான பெயர் அந்த பெயரை சொல்லி ஒரு ஒரு துவா செய்தால் அல்லாஹ் நிச்சயமா அந்த துவாவை கபு வச்சுங்க எது அந்த இஸ்முல் ஆலம் அல்லாவுக்கு மொத்தம் எத்தனை பேருங்க இருக்குது அல்லாவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது இல்லையா அல்லா விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது அதை சொல்லி அவனை அடையுங்கள் யா ரஹ்மான் என்று சொல்லுங்கள் யா ரஹீம் என்று சொல்லுங்கள் யா மன்னான் என்று சொல்லுங்கள் யா ஹன்னான் என்று சொல்லுங்கள் யா தையான் என்று சொல்லுங்கள் யா மாலிக் என்று சொல்லுங்கள் இதெல்லாமே அல்லாவுடைய பேர் இதை சொன்னால் அவனுக்கு சந்தோஷம் வரும் அப்படி சொல்லி நீங்கள் துவா செய்யுங்கள் இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரிலே அல்லாவின் மகத்துவமான பேர் என்பது எது எந்த பெயரை சொன்னால் அல்லா துவாவை கபூல் செய்வான் எது அது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது திருப்பெயர்களில் எந்த பெயரை சொல்லி துவா செய்தால் அல்லாஹ் கபூல் செய்வானோ அந்த பெயர் அல் ஹையு அல் கையும் பல அறிவிப்புகள் வந்திருக்கிறது பல பெயர்களை அறிவிப்பு செய்கிறாங்க ஆனால் ஒரு ஹதீஸ்ல இப்படி வந்திருக்கு அணி இல்லா சொல்றாங்க சுனனு இபுடு மாஜாவில் இருக்கிறது சுரணும் நசாயில இருக்கிறது சுனனு அதே போன்று அபுதாவுதில் இருக்கிறது இந்த ஹதீஸ் நாங்கள் எல்லா வசூல்லா கூட பலிதாசில் உட்கார்ந்துருந்தோம் ஒருத்தர் வந்தார் தொழுதார் தொழுது முடிச்சுட்டு அல்லாது ஒரு துவா செஞ்சார் என்ன துவா செஞ்சார் இந்த வார்த்தை இந்த வாரத்தில் அப்படி சொன்னார் யா கேட்குறேன் நீ யாரு ரொம்ப பெரிய உபகாரி நீன்னா அந்த உலகத்தை எந்த முன்னுதாரணமும் இல்லாமல் படைச்ச எந்த முன்னுதாரணமும் கிடையாது நீ தங்கைக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன் நீனே நிலையானவன் நீனே நித்திய ஜீவனானவன் என்ற வார்த்தையை சொல்லி துவா செஞ்சார் ரசூல்லா எங்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க அவர் எந்த வார்த்தையை சொல்லி துவா செய்கிறாரு தெரியுமா இஸ்முல் நாளமும் சொல்லியிருக்கிறாரு அல்லாஹ்வுடைய மகத்துவமான பெயரை சொல்லியிருக்கிறாரு எந்த வார்த்தையை சொல்லி அல்லாவிடத்துல துவா செய்தால் அல்லாஹ் மறுக்கவே மாட்டானோ அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு அதுதான் அல் ஹையு அல் கையும் என்று பெருமானார் சல்ல அல்லாஹூடையவர் சொல்லம் சொன்னார்கள் என்று சைதனா அனசு மாணிக் ரதிகல்லாம் சொன்னார் எனவே இந்த அல் ஹையுல் கையும் என்பது ஆயத்தில் குருசியிலே இடம்பெற்றிருப்பதினாலே அந்த ஆயத்தில் குறிசி மிக்கதாக மாறுகிறது ஹதீஸில் வந்திருக்கிறது செய்தனா அபு உமாமா ரதிகல்லா சொன்னாங்க அல்லாஹூனுடைய திருப்பெயர் குறிப்பாக அந்த இஸ்முல் ஆலம் திருக்குறளிலே மூணு வசனங்களிலே இடம்பெறுகிறது எந்த வசனம் சூரா பக்ராவிலே ஒரு ஆயத் சூரா ஆலு இம்ரானிலே ஒரு ஆயத் சூரா தாஹாவிலே ஒரு ஆயத் சூரா பக்ராவிலே என்ன ஆகியது அதுதான் ஆயத்தில் குறித்து சூரா ஆலு இம்ரானிலே என்ன ஆகியது அதுதான் துவக்க வசனம் அலிஸ்லாமி ஹையுல் கையும் இன்னைக்கு ஓதனை பார்த்தீங்கன்னா கடைசி கடைசீர காத்தில்தான் ஓதப்படுச்சு மூணாவது சூரா தாஹாவிலே என்ன ஆயத் ஹையுல் கையும் இதுதான் அந்த ஆயுத் இந்த மூணு ஆயுத நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள் மூணுலேயுமே ஹையுல் கையும் வருது அல்லாஹ் அல்லாஹுலாயில்லா உல் ஐயூல் கையம் ஆயத்துடைய முதல் வார்த்தை அதே மாதிரி சூரா ஆலி இம்ரானுடைய முதல் வசனம் அல்லாஹுலாயில்லாஹூல் ஹையூல் கையம் ரெண்டு தாகா சூரா வரக்கூடிய உஜூஹு ஐயுல் கையம் அங்கேயும் ஐயூல் கையும் வருதுல்லா இஸ்முல் ஆலம் குரான்ல மூணு ஆயத்தில் வருது அந்த மூணு ஆயத்தை எந்தெந்த இருக்குன்னு சொல்லி தர்றாங்க ஒன்று சூரா பக்ரா இன்னொன்று சூரா ஆலி இம்ரான் மூணாவது சூரா தாகா இந்த மூணுலையுமே வரக்கூடிய ஒரே வார்த்தை அல் புரியுதா குருசி இவ்வளவு வைத்தான ஆயத்தா இருக்குன்னு புரியுதா அல்லாஹுடைய மகத்துவமான பேர் இருக்கிறது எனவே அன்பர்களே ஆயத்தல் குருசியை பத்தோடு பதினொன்றாக பார்க்க கூடாது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ரகசியம் ஒன்று இருக்கிறது ஆயத்தல் குருசியில் எவ்வளவு பெரிய கண்பாடு ஒருவருக்கு இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக அவர் ஒரு குறிப்பிட்ட தடவை ஓதினால் அதையெல்லாம் அடித்து நொறுக்கிவிடும் இன்னும் சொல்கிறார்கள் அறிஞர்கள் ஒருவருக்கு சூனியத்தின் பாதிப்பு இருக்கிறது பெரிய கஷ்டத்தில் இருக்கிறார் நெருக்கடியில் இருக்கிறார் அவருக்கு தொடர்ச்சியாக சில குறிப்பிட்ட தவ தடவைகள் அவர் ஆயுதத்தொள் குறிச்சியை ஓதினார் அதையெல்லாம் முறித்து போடுகிற அளவிற்கு உண்டான ஆட்களை ஆயுதத்தல் குறிச்சி வைத்திருக்கிறார் குறிப்பாக நாம் எல்லாரும் பயணிக்கிறோம் இதுதான் ஆயிரத்தல் குறிச்சியினுடைய ரகசியத்தை கடைசில் சொல்கிறேன்னு சொன்ன எல்லாருமே நம்ம டிராவல் பண்ணுறோம் பைக் ட்ராவல் பண்ணுறோம் காரில் ட்ராவல் பண்ணுறோம் விமானத்தில் ட்ராவல் பண்ணுறோம் ரயிலில் டிராவல் பண்ணுறோம் கடலில் டிராவல் பண்ணுறோம் இப்போ டிராவல்ங்கிறது பல ரூபத்தில் இருக்குது இன்னைக்கு அதிகப்படியான விபத்துகள் எங்கே நடக்கிறது அப்படின்னா வாகன விபத்து ரோடுகள் நடக்குது ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க இனிமேல் இதை மனநமித்துக் கொள்ளுங்கள் டிராவல் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுங்கன்னா நம்முடைய பயணம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பான பயணமாக இருக்க வேண்டும் முன்னாடி எல்லாம் விமான பயணம் விமானத்தினுடைய அந்த விபத்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது இன்னைக்கு சாதாரணமாக நிறைய விமான விபத்துகள் நடக்குது பாத்தீங்களா சமீபத்தில் ஒரு ஆறு மாசத்தினுடைய கேப்ல எத்தனை விமான விபத்துகள் பார்த்துக்களா எல்லா விபத்திலிருந்தும் எல்லாம் இந்த விஷயத்தை சொன்னால் பாதுகாப்பா என்ன அது ஆயத்தொள்ள்குறிச்சி தான் வேற ஒன்றும் இல்லை நீங்கள் எப்பொழுது பயணத்தை துவங்கினாலும் பைக்கை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி காரை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி பிளேட்ல ஏறினாலும் சரி ட்ரெயினில் ஏறினாலும் சரி ஒரே ஒரு தடவை குறிச்சி ஓதிங்க ஒரே ஒரு தடவை ஓதி முடிச்சுட்டு கடைசியில் என்ன செய்யணுன்னா அந்த ஆயத்தல் குறிச்சின் கடைசி வார்த்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஞாபகம் வரும் ஒல ய சொல்லுங்கள் இதை மட்டும் மூணு தடவை சொல்லணும் ஆயத்துல் குறிச்சி ஒரு தடவை ஓதணும் ஓதி கடைசியில் முடிக்கும் பொழுது அவி மூணு தடவை சொல்ல வேண்டும் முடிஞ்சிடுச்சா ரெண்டாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறாபிஷன் தெரியுமா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தடவை ஓதணும் ஓதிட்டு அந்த சூறானுடைய கடைசி வார்த்தை மின் ஹௌ வ ஆமனவும் மின் ஹௌ வமனகு மின் ஹௌ இதை மூணு தடவை சொல்லலாம் முடிஞ்சிருச்சு இதை சொல்லி யார் தன் பயணத்தை துவங்குகிறாரோ பாதுகாப்பான பயணமாக அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் விபத்துகள் நடக்காது விபத்துகள் நடந்தாலும் இவருக்கு எந்த பிரச்சனையும் வராது இவருக்கு எந்த பாதிப்பும் வராது இன்னைக்கு சின்ன சின்ன விபத்துகள் எவ்வளவு பெரிய பாதிப்பு கொடுத்தறது கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருது எனவே இந்த எல்லாம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஆய திருப்பூசியை இந்த முறைப்படி ஓதுங்கள் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள் வல்ல அல்லாஹ் இதனுடைய முழுமையான பலனை அனுபவிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லா வழங்கி அருள் புரிவானாக முகமதின் வலமது இல்லா இரு நாம் சார்ந்த முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லீம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்